Udit Narayan அவருடைய வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. அண்ணனை பத்தி சொல்லுங்கன்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அஜித் அவருடைய தம்பி நாயை பத்தி வேணா கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நேத்து இருந்து ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதை பார்த்த எல்லாருமே என்ன ஏதுன்னு தெரியாமையே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. பிரபல பின்னணி பாடகரான udit narayan அவர் நேரலையில பாடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப பெண் ரசிகைகள் எல்லாம் அவரோட செல்ஃபி எடுத்துக்கிறதுக்காக பக்கத்துல போனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களே udit narayan அவருக்கு வந்து முத்தமெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க முத்தம் கொடுத்ததுனால udit narayan அவரும் திருப்பி முத்தமெல்லாம் கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இவர் இப்படி பண்ண விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா கண்டனங்களை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். இது உள்நோக்கத்தோட பரப்பப்படுற ஒரு வதந்தின்னு udit narayan அவரும் இப்போ ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கு. இவரை எல்லாருக்குமே தெரியும். இந்தி, தெலுங்கு, தமிழ், கன்னடம், ஒடியா, நேபாளி, போஜ்பூரின்னு பல மொழிகள்ல பாடல்கள் எல்லாம் பாடி நிறைய விருதுகளை வாங்கியிருக்கு. மேடை நிகழ்ச்சியில பாடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவரோட தீவிர ரசிகர்கள் அவரோட செல்ஃபி எடுக்க மேடை பக்கத்துல வந்தாங்க. அப்ப பெண் ரசிகை ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வந்தாங்க. அவங்க பாடகரோட கன்னத்துல முத்தம் கொடுத்தப்ப இவரும் அந்த பெண்ணோட உதட்டுல முத்தம் கொடுத்தாரு. ஆனா கூட்டத்துல இருந்தவங்க இத ஆரவாரம் பண்ணி கை தட்டி சந்தோஷமா சிரிச்ச மாதிரிதான் இருந்துச்சு. இந்த வீடியோ இணையத்துல வெளியானதுமே நிறைய பேர் udit narayan அவரை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு அந்தஸ்துள்ள ஒரு பாடகர் பொது வெளியில இப்படி அசிங்கமா நடந்துக்கிறது, என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்க பொறுப்பை உணர்ந்துதானே செயல்படணும், அவரோட இந்த செயல் வந்து நம்மளோட கலாச்சாரத்தை அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விமர்சனம் பண்ண. இதெல்லாம் கேட்டுட்டு udit narayan அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த நிகழ்ச்சியில நடந்த இடத்துல நிறைய பேர் இருந்தாங்க. அங்க என்னோட பாதுகாவலர்களும் இருந்தாங்க. இருந்தாலும் ரசிகர்கள் அவங்களோட கைகளை குலுக்குவதற்காக நீட்டுறாங்க. சில பேர் கைகளை முத்தமிடுறாங்க. இது ஏதோ உள்நோக்கத்தோட நடந்ததா சில பேர் விமர்சிக்கிறாங்க. இந்த பாடகர் மோசமானவ அப்படின்னு எல்லாம் திட்டுறாங்க. எங்களோட குடும்பம் மேல சர்ச்சை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்க. நான் மேடையில பாடும்போது ரசிகர்கள் என்ன விரும்புறாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பண்றேன்னு அவரு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஆனா இது நம்புற மாதிரியா இருக்குன்னு ரசிகர்கள் பயங்கரமா அவரை திட்டிக்கிட்டு தாங்க இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல அஜித் அவருடைய தம்பி நிறைய இடங்கள்ல பேட்டி கொடுக்கிறாரு. அவர் பேட்டி கொடுத்தது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டும் இருக்கு. சமீபத்துல பெட்ஸுக்காகலாம் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்றாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு அவரும் போயிருந்தாரு. மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் ஒரு டாக் வந்து எங்க வீட்டுக்கு வந்துச்சு. அதாவது பெட்ஸ் எல்லாம் எங்க வீட்டுல இல்லாம இருந்துச்சு. நான் இப்ப அதை வந்து நான் நல்லா பாத்துக்கிறேன். இந்த டாக்ஸ் எல்லாம் நிறைய லவ் அண்ட் லாயல்ட்டியா கொடுக்குறாங்க மனுஷங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப அஜித் அவரை பத்தி ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க அங்கிருந்த பத்திரிகையாளர்கள். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாயை பத்தி மட்டும் பேசுங்க, அண்ணனுக்கு விஷ் பண்ணாமையா இருந்திருப்போம், அதெல்லாம் பண்ணியாச்சுங்க, இந்த இடத்துல வந்து பெட்ஸுக்காக நம்ம வந்திருக்கோம், அப்ப வந்து அதை பத்தி மட்டும் பேசினா போதும், இந்த இடத்த அவங்களுக்காக நம்ம செலவு பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த வீடியோவை பார்த்த ஒரு சிலர் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இதுவும் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.